الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, புனித மாதங்களில் ஒரு மாதமான ரமதான் மாதத்தினுடைய இறுதி பகுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, அதாவது அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஒரு முஸ்லிம் என்பவன் கட்டப்பட்ட ஒட்டகையை போல இருக்கக்கூடாது. ஒரு ஒட்டகம், அந்த ஒட்டகத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த ஒட்டகத்திற்கு ஏன் கட்டப்பட்டோம் என்றும் தெரியாது, ஏன் அவிழ்த்து விடப்பட்டோம் என்றும் தெரியாது. இப்படி எப்படி ஒரு ஒட்டகம் இருக்குமோ அது போன்ற ஒரு முஸ்லிமுடைய நிலை இருக்கக்கூடாது அப்படி என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். அதற்கான காரணம், தன்னை சூழ வந்து போகக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலிருந்தும் படிப்பினை பெற வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் வருகிறது என்று சொன்னால் அதில் ஒரு மனிதன் படிப்பினை பெற வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை விட்டு ஒரு விஷயம் செல்கிறது என்று சொன்னால் அதற்கும் ஒரு மனிதன் அதிலிருந்தும் படிப்பினை பெற வேண்டும். அதே போல் அதன் அடிப்படையில் இந்த ரமலான் மாதம், இந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதி பகுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். உண்மையிலேயே ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் படிப்பினை பெறுவதைப் போலவே இந்த ரமலான் மாதம் அது செல்கிறது என்று சொன்னால் அந்த ரமலான் மாதத்தினுடைய அந்த வருகை, அது செல்லக்கூடிய அந்த விஷயம், இது இரண்டிலும் இருந்து நாம் பெற்ற படிப்பினை என்ன? இந்த ரமலான் மாதத்தை என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நான் பயன்படுத்தி கொண்டேன்? இந்த ரமலான் செல்கிறது என்று சொன்னால் இந்த ரமலானுக்கு முன்னால் இருந்த எனக்கும் இந்த ரமலானுக்கு பிறகு இருக்கக்கூடிய எனக்கு இருக்கக்கூடிய எனக்கும் என்ன வித்தியாசம் என்பதை ஒரு முஸ்லீம் யோசித்து பார்க்க வேண்டும். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடிப்படையில் ஒரு மனிதருக்கு ரமலான் கடந்துவிட்டும் அவர் மாற்றம் ஏற்படவில்லை என்று சொன்னால் அவர் நாசமடையட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்போ இந்த ரமலான் இதனுடைய இறுதியை நாம் அடைந்திருக்கின்றோம். இன்னும் ஒரு ஓரிரு தினங்களில் இந்த ரமலான் முடிவடைய போகிறது. அப்போ இந்த ரமலான் நம்முடைய வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று பார்க்கின்ற நேரத்தில் இனி வரும் காலங்களில் வாழக்கூடிய ஒரு இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையாக இந்த ரமலானை நாம் ஆக்கி கொண்டோமா? உண்மையிலேயே இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமான அமல்களை செய்திருப்போம். ஏனைய நாட்களில் செய்யாத சரியான முறையில் தொழுகையை நிறைவேற்றி இப்படியாக நாம் ஏனைய நாட்களில் இல்லாத அளவிற்கான நல்ல நல்ல அமல்களை எல்லாம் செய்திருந்தாலும் கூட ஷைத்தான் இந்த ரமலான் முடிந்த கையோடு ஷைத்தானும் திரும்பி விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல, அதாவது ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் விலங்கிடப்பட்ட ஷைத்தான் அந்த ரமலான் எப்போது முடிகிறதோ அந்த அந்த நேரத்தோடு அந்த ஷைத்தான் என்ன பண்ணுவான்?
திரும்பி வந்துடுவான். வந்து என்ன சொல்லுவான்? இவ்வளவுதான், ரமலான் முடிஞ்சாச்சு, இனி நீ உன்னுடைய பழைய வாழ்க்கையை நீ தொடரலாம், உன்னுடைய இஷ்டப்படி நீ வாழலாம், நீ எப்படி இருந்தாயோ அப்படி இருந்து கொள்ளலாம் என்று ஷைத்தான் ஒரு உபதேசத்தை போடுவான். அன்புள்ள சகோதரர்களே, உண்மையிலே இந்த ரமலான் என்பது நமக்கு ஒரு பயிற்சி. அடுத்த வரக்கூடிய காலங்களில் நாம் சரியான முறையில் வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு அடிப்படையாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய பயிற்சியை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். எனவே ஒவ்வொருவரும் தன்னைத்தானே விசாரித்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானில் நான் எப்படி இருந்தேன், எப்படியெல்லாம் சரியான முறையில் அமல் செய்ய முடிந்தது. ஒரு காலத்தில் நான் அமல் செய்ய முடியாமல் இருந்தேன். ஆனால் ரமலான் மாதத்தில் என்னை நான் நிர்வகித்து கொண்டு, எனக்கு நான் சில பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு, என்னுடைய வேலைகளை நான் ஒழுங்குபடுத்தி கொண்டு பள்ளிக்கு வருவது, அதே போல இரவு தொழுகைக்கு வருவது, அதே போல இரவு நேரத்தில் விழித்திருந்து இபாதத்துகள் செய்வது, இதையெல்லாம் நாம் எப்படி செய்தோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு முன்னால் இருந்ததும் நான் தான், ரமலான் மாதத்தில் இருந்ததும் நான் தான். ஆனால் இரண்டு மனிதர்களுக்கும் இடையே வேறுபாடு இருக்கின்றது. ரமலானுக்கு முன்னுள்ள நான் வேற மாதிரி இருந்தேன், ரமலானில் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நான் வேற மாதிரி வாழ்ந்தேன். ஏன், எப்படி என்னால் இதை வாழ முடிந்தது? இப்படி ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, இப்படி இபாதத்துகளோடு கூடிய ஒரு வாழ்க்கை என்னால் வாழ முடிந்தது என்று சொன்னால், இதற்கு பின்னால் என்னால் வாழ முடியுமா, வாழ முடியாதா? நான் எப்படி ரமலான் மாதத்தில் அமல் செய்தோமோ அதே போல ஏன் நம்மால் செய்ய முடியாது என்று சொன்னால், ஷைத்தானுடைய உபதேசத்தின் காரணமாகத்தான் பல நேரங்களில் நம்மால் செய்ய முடியாமல் போகிறது. இவ்வளவு நாட்கள் ஒரு இபாதத்தோடு ஒரு அடிப்படையில் வாழ்ந்த மனிதனுக்கு ஷைத்தான் ஒரேடியாக ஒரு உபதேசம் செய்வான். என்னது? அவ்வளவுதான், ரமலான் முடிஞ்சாச்சு, நீ உன் இஷ்டத்துக்கு வாழலாம் என்று செய்யக்கூடிய அந்த உபதேசத்தை அதிகமான மனிதர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அரபிலே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு பழமொழி சொல்லுவார்கள், மன் ஆஷா அர்பாயின யௌமன் சார மின்ஹும். ஒரு மனிதன் ஒரு நாற்பது நாள் ஒரு சமுதாயத்தில் இருந்து விட்டால் அந்த சமுதாயத்தில் ஒருவனாக மாறிவிடுவான். ஒரு ஊருக்கு நம்ம போறோம், அந்த ஊர்ல ஒரு நாற்பது நாள் இருந்துட்டாலே என்ன பண்ணிடுவோம்? அந்த ஊர்க்காரங்களில் அவர்களுடைய பேச்சை போன்று, அவர்களுடைய ஆடை ஒழுக்கத்தை போன்று, அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலை போன்று நம்முடைய வாழ்க்கை முறை மாறிவிடும். அதே அடிப்படையில் தான் இந்த ரமதான் மாதத்தில் நாம் ஒரு மாத காலம் பயிற்சி எடுத்திருக்கின்றோம். சரியான முறையில் தொழுவதற்கு, சரியான கடமைகளை செய்வதற்கு, இரவு தொழுகை தொழுவதற்கு, மேலதிக வணக்கங்களை செய்வதற்கு, புறம் பேசாமல் இருப்பதற்கு, ஓரளவிற்கு முழுமையாக இல்லாவிட்டாலும் கூட ஓரளவிற்கான பயிற்சியை நாம் எடுத்திருக்கின்றோம். அந்த பயிற்சியை எப்படி நாம் தொடர்வது என்பதை பற்றியான சிந்தனையும் என்பதை பற்றியான யோசனையும் நம நமக்குள் வகுத்து கொள்ள வேண்டும். ரமதான் மாதத்துல மற்ற மாதங்களைப் போல எல்லா வேலைகளும் இருந்தாலும் கூட சில வேலைகளை நாம் ஒதுக்கி வைப்போம். இந்த நேரத்தில் இதை செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் இதை செய்யணும், இரவுல நான் தொழுவணும், எனவே இதை இப்படி மாற்றிக்கணும்னு நாம் எப்படி நினைத்தோமோ அதே போன்று நம்மை நாமே விசாரித்துக் கொள்ள வேண்டும். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கபுல அன் துஹாசபு, உங்கள் நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். எனவே இந்த ரமலானில் நாம் எப்படி வாழ்ந்தோமோ அதை யோசித்து அதே அடிப்படையில் என்னுடைய வருங்கால வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த ரமலான் நமக்கு ஏற்படுத்திய உண்மையான பயிற்சி. எனவே அப்படி நம்முடைய வாழ்க்கை இல்லாமல் வெறுமனே இந்த ரமலானில் மட்டும்தான் ஒரு ஆர்வ ஒரு ஆர்வ கோளாறுல அந்த ரமலானில் மட்டும் தொழுதோம், அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜக்காத் இல்லை, இப்படியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அது ரமலான் வந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால்தான் நம்ம அதிகமான வீடுகளில் பார்க்குறோம், ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் டிவி இன்னும் இன்னும் இது போன்ற மோசமான விஷயங்களை என்ன பண்ணிடுவாங்க, எடுத்து வச்சிருவாங்க. ஆனால் ரமலான் முடிந்த கையோடு என்ன செய்வாங்க, அதை மறுபடியும் எடுத்துருவாங்க. அது போன்ற தேவையற்ற விஷயங்கள் அதில் ஈடுபடக்கூடியவர்களாக மறுபடியும் மாறிவிடுவார்கள். அப்போ இந்த இப்படி செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது, இப்படி ஒரு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது அந்த ரமலான் நம்மில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதே போலதான் நாம் சில சில மனிதர்களை பார்க்கலாம், சிகரெட் புகைப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் அந்த என்ன பண்ணிடுவாங்க, அந்த சிகரெட்டை எல்லாம் விட்டுருவாங்க. அந்த ஒரு மாத காலம் பயிற்சி எடுத்தவுடன் அதுக்கப்புறம் எப்போ ரமலான் முடியுதோ அந்த கையோட என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அவர்கள் அந்த சிகரெட்டை, அந்த மது பழக்கத்தை, ஏதாவது ஒரு பழக்கம் அவர்களுக்கு கெட்ட பழக்கம் இருந்தால் அதை தொடரக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். உண்மையிலே ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பழகிவிட்டான் என்று சொன்னால் உடனடியாக மாற முடியாது. இப்போ நம்ம இரவுல தொழுகிறோம், இப்படி தொழுது பழகிவிட்டோம் என்று சொன்னால் திடீர்னு ஒரு நாள்ல நம்ம தொழுவாமல் இருப்போமா? அப்படி இருக்க மாட்டோம். இப்போ நம்மளுக்கு ஈஸியாக மாறிடும். ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் பழகிவிட்டான் என்று சொன்னால் அதை செய்வது அவனுக்கு ஈஸியாக மாறிடும், இலகுவான விஷயமாக மாறிவிடும். இப்போ நம்மளுக்கு இபாதத்துகள் செய்வது இலகுவாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இபாதத்துகள் செஞ்சாலும் சரியான முறையில் தொழுகையை நிறைவேற்றினாலும் நமக்கு இலகுவாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த இலகுவாக இருக்கின்ற நேரத்திலும் கூட நம்மால் செய்ய முடியவில்லை என்று சொன்னால், இனி வரும் காலங்களில் நாம் அதை செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால், ஒரு காலத்தில் நம்மளுக்கு செய்ய கஷ்டமா இருந்துச்சு, ஆனால் அதை இப்போ நம்ம செஞ்சு பழகிட்டோம். இனி வரும் காலங்களில் நமக்கு அது செய்ய இலகுவாக இருக்கும். அப்படி இலகுவாக இருந்தும் நாம் செய்யாமல் இருந்தால் இறைவன் இதற்கு முன்னால் நம்மை விசாரித்ததை விட இப்போ கடுமையான முறையில் விசாரிப்பான். காரணம், இதற்கு முன்னால் நாம் செய்து பழகாதவர்களாக இருந்தோம். ஒரு தொழுகையாக இருந்தாலும் ஒரு இபாதத்துகளாக இருந்தாலும் அதை அதிகமான செய்யாதவர்களாக இருந்தோம். அதற்கு கேட்கின்ற கேள்வியை விட நாம் செய்து பழகி நமக்கு இலகுவானதற்கு பிறகும் நாம் செய்யாமல் இருப்போம் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை ஒரு மனுஷன் பழகிட்டானா அதை ஈஸியாக செஞ்சிருவான். அப்போ நம்ம பழகிய ஒரு விஷயத்தையும் இதற்கப்புறம் நம்ம செய்யாமல் இருப்போம் என்று சொன்னால், அதை நாம் புறக்கணிப்போம் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, அதை விட ஒரு கை சேதமான நிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு கடுமையான முறையில் கேள்வி கேட்பான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இதற்கு பின்னால் வரும் காலங்களை நாம் இஸ்லாத்தின் முழுமையான வடிவத்தில் செயல்படுத்த ஆசைப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இந்த மார்க்கத்தில் நீங்கள் பரிபூரணமான அமைப்பில் நுழைந்து விடுங்கள். நம்மளுக்கு தோணா செய்யறது, தோணாவிட்டால் விடுறது, நினைச்சா தொழுவுறது, நினைச்சா விடுறது, நினைச்சா நோன்பு வைக்கிறது, நினைச்சா விடுறது, இப்படி வாழக்கூடாது. மாற்றமாக எப்படி வாழ வேண்டும்? சரியான முறையில் உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இந்த மார்க்கத்தில் நீங்கள் பரிபூரணமாக நுழைந்து விடுங்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இனி வரக்கூடிய வாழ்க்கையில் அடிப்படையான சில தகுதிகளை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது என்ன அடிப்படையான தகுதிகள்? இஸ்லாம் நமக்கு இரண்டு மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கின்றது. ஒன்று என்னது? அடிப்படையான கடமையான விஷயங்கள். இன்னும் ஒரு மனிதன் விருப்பப்பட்டால் சுன்னத்துகள், மேலதிகமான விஷயங்கள். அப்போ நாம ஒரு வரையறையை வரைத்து கொள்ள வேண்டும். என்னது? அடிப்படையான கடமைகள் இருக்கு இல்லையா? ஐந்து வக்து தொழுகை, நோன்பு வைப்பது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது, அதே போன்ற இது போன்ற இறைவன் கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதை விடுவதற்கு எந்த மனிதருக்கும் அனுமதி கிடையாது. யாராக இருந்தாலும் அவருடைய சூழல் என்னவாக இருந்தாலும் அவருக்கு சில சலுகைகள் இருக்கிறதே தவிர அது போன்ற விஷயங்களை விடுவதற்கு அவருக்கு அனுமதி இல்லை. அப்போ நாம் இந்த விஷயங்களை எல்லாம் பழகி இருக்கக்கூடிய நாம் இனி வரும் காலங்களில் நாம் நமக்கு ஒரு வரையறையை வரைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி? கடமையான எந்த ஒரு விஷயத்தையும் நான் விடமாட்டேன். கடமையான தொழுகை இருக்கிறது என்று சொன்னால் இந்த ரமலானில் நான் எப்படி சரிவர தொழுதேனோ அதே போன்றுதான் என்ன பண்ணுவேன், கடமையான தொழுகை மற்ற காலங்களிலும் இனி வரக்கூடிய காலங்களிலும் நிறைவேற்றுவேன். மேலதிகமான விஷயங்களை நம்மளுக்கு கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு வரலாம். இப்போ சுன்னத் தொழுகிறார் ஒரு மனிதன், அவர் ஒரு நாளைக்கு எல்லா சுன்னத்துகளையும் கரெக்டாக தொழுதுருவார். ஒரு நாளைக்கு என்ன பண்ணிடுவார், ஒரு ரெண்டு மூணு சுன்னத்தை விட்டுருவார். இப்படி நாம் செய்வதில் இறைவன் நம்மளை குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் கடமையான விஷயங்களை, அதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கின்றது. ஒரு மனிதன் சரியான முஸ்லிம் என்பதற்கான அடிப்படையான தகுதி என்பது இறைவன் அவனுக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், என்னுடைய அடியான் செய்வதில் எனக்கு மிக விருப்பமான விஷயம் எதுவென்று சொன்னால், நான் எதை அவனுக்கு கடமையாக்கி இருக்கின்றேனோ அதை அவன் செய்யும் போதுதான் அவன் எனக்கு மிக விருப்பமான மனிதனாக இருக்கின்றான். அதே போல அவன் மேலதிகமாக ஆசைப்பட்டு எதையாவது செய்தால் அதன் மூலம் என்னுடைய அடியான் என்பால் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த அடிப்படையில் நாம் சரியான முறையில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் இறைவன் கடமையாக்கி இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் விடமாட்டேன். அது தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஜக்காத்தாக இருந்தாலும், ஹஜ்ஜு கடமையாக இருந்தால் கடமையை நிறைவேற்ற வேண்டும். இப்படியாக இன்னும் ஏனைய கடமைகளையும் கட்டாயமாக நான் செய்ய வேண்டும் என்று இருந்தால் இறைவனுக்காக அதை நான் நிறைவேற்றுவேன் என்கின்ற ஒரு உறுதிமொழியை இந்த ரமலானுடைய கையோடு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவு நாள் நாம் பெற்ற பயிற்சியினுடைய பிரதிபலனாக நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமாக அது இருக்க வேண்டும். மாற்றமாக ஏனோ தானோ என்று வாழக்கூடிய பத்தோடு பதினொன்றாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் எப்படி என்னை மறந்து வாழ்ந்தீர்களோ அதே போன்று நானும் உங்களை ஒரு நாள் மறந்து விடுவேன் என்று சொல்கின்றான். எனவே அப்படிப்பட்டவர்களில் நாம் ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை மறக்கின்றான் என்று சொன்னால், மறந்து இவனை விட்டு விடுகிறான் என்று சொன்னால், அதைவிட ஒரு கை சேதமான நிலை ஒரு மனிதனுக்கு இருக்காது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இனி வரும் காலங்களை சரியான முறையில் வரையறுத்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.